ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலையின் பதவிக்காலம் முடிவதால் புதிய தலைவரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் நாளை நடக்கிறது. இதற்கான விருப்ப மனு தாக்கல் பாரதிய ஜனதா தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் இன்று நடந்தது. திருநெல்வேலி தொகுதி எம்எல்ஏவும் பாரதிய ஜனதா சட்டமன்ற குழு தலைவருமான நயினார் நாகேந்திரன் மாநில தலைவர் பதவிக்கு விருப்ப மனு தாக்கல் செய்தார். Annamalai, வானதி, எல் முருகன், எச் ராஜா, பொன் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட பத்து பேர் நாகேந்திரனின் பெயரை பரிந்துரைத்தனர். நயினார் நாகேந்திரன் மட்டுமே விருப்ப மனு தாக்கல் செய்துள்ள நிலையில் தமிழக பாரதிய ஜனதா தலைவராக அவர் போட்டியின்றி தேர்வு செய்யப்படவுள்ளார். தமிழக பாரதிய ஜனதா தலைவர் பதவிக்கு நயினார் நாகேந்திரனிடம் இருந்து மட்டுமே வேட்புமனு பெறப்பட்டுள்ளதை உள்துறை அமைச்சர் Amit shah உறுதி செய்துள்ளார். இதுவரை தமிழக பாரதிய ஜனதா தலைவராக Annamalai பாராட்டத்தக்க சாதனைகளை செய்துள்ளார். பிரதமர் மோடியின் கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சென்றதிலும் கட்சியின் திட்டங்களை கிராமம் கிராமமாக எடுத்து சென்றதிலும் அண்ணாமலையின் பங்களிப்பு அளவில்லாதது. அவரது நிர்வாக திறமையை கட்சியின் தேசிய கட்டமைப்பில் பாரதிய ஜனதா பயன்படுத்தும் என்றும் Amit shah குறிப்பிட்டுள்ளார்.